அடைக்கல அன்னை அருட்சகோதரிகளால் நடத்தப்படும் ஒரே மகளிர் கல்லூரி பான்செக்கர் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, Veppadai. கடந்த நான்கு ஆண்டுகளில் அதிவேக வளர்ச்சி பெற்ற ஒரே மகளிர் கல்லூரி. அனைத்து துறைகளிலும் நூறு சதவீதம் வெற்றி பெற்ற ஒரே கல்லூரி பான்செக்கர் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, Veppadai. கல்வி என்பது உங்களிடம் இருந்து யாராலும் பறிக்க முடியாத ஒன்று என்பதை எங்கள் கல்லூரி மாணவி ஹேமா நனவாக்கிய தருணம் இது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பயின்ற ஹேமா கனவை நனவாக்கும் நான் முதல்வன் ஸ்கவுட் திட்டத்தின் கீழ் தமிழகத்தின் சார்பாக இருபத்தைந்து மாணவ மாணவிகளில் ஒருவராக நமது கல்லூரி மாணவி இங்கிலாந்தில் உள்ள நியூகேஸ்டல் துர்கம் பல்கலைக்கழகத்தில் திறன் மேம்பாட்டு பயிற்சியில் ஒரு வாரம் கலந்து கொண்டார். இப்பயிற்சியின் முடிவில் நான் முதல்வன் திட்டத்தை அறிமுகப்படுத்திய நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களையும் நேரில் சந்தித்தார். பின்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் நேரில் சந்தித்து அவர்களோடு சிறிது கலந்துரையாடி இருபத்தைந்து மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார்கள். நமது பான்செக்கர் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயின்ற ஹேமா என்பவர் கல்வி என்பது உங்களிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாத ஒன்று என்பதை நனவாக்கி எங்கள் கல்லூரிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.